திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே துவராபதியை சேர்ந்த பதினேழு வயது சிறுமியுடன் கொட்டாம்பட்டி அருகே உள்ள வெல்லைமலைப்பட்டியை சேர்ந்த வீரையா மகன் செல்லம் பத்தொன்பது என்பவர் பழகி வந்துள்ளார். உறவினர் அண்ணாமலை என்பவரின் வீட்டிற்கு அந்த சிறுமியை வரவழைத்து தனிமையில் சந்தித்து பேசிக் கொண்டிருந்தனர். செல்லம் வேறொரு பெண்ணிடம் பழகி வருவது குறித்து கேட்ட சிறுமி, அவரை கண்டித்துள்ளார். இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த செல்லம், அண்ணாமலை வீட்டிலிருந்த ஏர் கன்னை எடுத்து சிறுமியை சுட்டார். சிறுமியின் மார்பு பகுதியில் காயம் ஏற்பட்டது. வலியால் சிறுமி கூச்சலிட, அக்கம் பக்கத்தினர் வந்து சிறுமியை மீட்டு நத்தம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். செல்லம் தானும் எலி மருந்து சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்று அவர் அதே அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். முதற்கட்ட சிகிச்சை அளிக்கப்பட்டு இருவரும் திண்டுக்கல் மற்றும் மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து நத்தம் போலீசார் வழக்கு பதிவு edip விசாரணை செய்து வருகின்றனர். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.